வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து குளோபல் நியூஸு. நேற்று எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் நாஸ்டாக்கும் ஃப்ளாட்டாக இருந்தது. என்விடியா வந்து திரும்பி ஒரு ரெக்கார்டு ஹையை கிராஸ் பண்ணியிருக்கு. மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனி இந்த வேர்ல்டு ஆயிடுச்சு. மைக்ரோசாஃப்டையும் ஆப்பிளையும் பின்தங்கி விட்டு முன்னாடி போயிடுச்சு. அப்போனா என்னென்னா, பஃபட் சொன்ன மாதிரி இது கரெக்ஷன் இல்லை, இது திரும்பி அடுத்த ஹைக்கு நோக்கி போயிட்டுருக்கு. கரெக்ஷன் சம் டைம் வரும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கன்சர்வேட்டிவாக மந்த்லி நம்ம டிசிப்ளின்டாக என்ன வாங்கணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு, டப்பாஸ் லிஸ்ட்லேருந்து பார்த்து வாங்கிட்டு, பூட்டை போட்டுட்டு உட்காந்து வெயிட் பண்ணுறத தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது. மேட்னஸில் we can not participate. ஏன்னா எல்லா பேப்பரும் சொல்கிறதே என்னென்னா, ஜிடிபியோட நெட் ப்ராஃபிட்ஸ் கம்மியாயிடுச்சுன்னு. ஸோ ஜிடிபியோட நெட் ப்ராஃபிட்ஸ் கம்மியாயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட் க்ரோத்துங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கு ஆல்ரெடி ஓவர் வேல்யூட் ஸ்டாக் இன்னும் ரேப்பிடாக ஏறித்துன்னா என்றைக்கு எவ்வளோ தூரம் போய் வெடிக்குங்கிறது யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. எனிவே நம்ம இது மாதிரி குயிக்காக பிடிச்சி விட்ற கேமில் இன்ட்ரெஸ்ட்டும் நம்மளுக்கு கிடையாது. நம்ம இங்கேருந்து பத்து வருஷம் கழித்து அந்த கம் நம்ம வாங்கின பட்டாஸ் லிஸ்ட்டு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்க்கறது தான் நம்மளோட வேலை. அதை நம்ம கரெக்டாக செஞ்சிட்ருக்கிறோம். இன்றைக்கி பேங்க் நிஃப்டி வந்து ஒரு ரெக்கார்ட் ஹை கிரியேட் பண்ணியிருக்கு. Again completely unjustified. R B I கொடுத்த வான வேடிக்கையில் இது இன்னும் ஓடிட்டுருக்கு. நிறைய பேர் என்ன கேட்டாங்க, இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் பேங்க் ஹெவியாக ஏன் இருக்கீங்க, ஏன் கோல்டு ஹெவியாக இருக்கீங்கன்னு. ஒரு பார்பெல்லோட ரெண்டு சைடு ஸ்ட்ராட்டஜி மாதிரி இது. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் ஏன் நம்ம பேங்க் ஹெவியாக இருந்தோன்னு, அண்ட் ஏன் நம்ம இண்டஸ்இன் பேங்க்கை லோ பாயிண்டில் பிக் பண்ணோன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஏன் மணப்புரம் கரெக்டான இடத்துல கை வச்சோங்கிறதும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். சவுத் இந்தியன் பேங்க்கில் இருபத்தி மூணு வாங்கி பல பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, பல வருஷங்கள் அங்கேயே நிற்கிறது, எங்கேயும் போகலன்னு. இப்போ அது கொஞ்சம் மூ கொஞ்சம் சிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் நம்ம கேம் என்னென்னா அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வெயிட்டிங், அது இன்னும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஆறு மடங்கு போயிடுச்சுங்கிறதுனால நம்ம வந்து அதை நீ விற்கணும்னு அவசியம் கிடையாது. ஆறு மடங்குங்கிறது இது லாட் ஆஃப் ப்ராஃபிட்ஸ். அதனால் இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணுன்னா, நம்ம போட்ட பிரின்சிபல் கரெக்டு, நம்ம போன வழி கரெக்டு, அதனால் அந்த வழியில் நம்ம போகணும் அப்படிங்கிறது கரெக்டு. ஸோ எங்கள் டீம் வந்து இந்த மாதிரி ஹைலி அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸை பட்டாஸ்லெஸ்ஸை சேர்த்துட்டே இருப்பாங்க. இதை நீங்கள் டிஃபென்சிவாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா லாங் டேர்மில் உங்களுக்கு மேசிவ் கெயின்ஸ் இருக்கும்.
ப்ரமோட்டர்ஸே அவன் ஸ்டாக்கை விற்கும்போது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆப்ரேட்டிங் பிரின்சிபல். இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். இன்றைக்கி அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெஸ்லே ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க. போனஸ்னால் இப்போ பாதி விலை ஷேர் விழும் ரெக்கார்ட் டேட்டுக்கு அப்புறம். உடனே ஓடி போய் வாங்காதீங்க. ஏன்னா நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் டபுள் ஆச்சுன்னா இபிஎஸ்ஸும் பாதி பாதி வரும். அதனால் வேல்யூவேஷன்ஸ் ஒன்றும் சேஞ்ச் ஆகாது. நெஸ்லேவோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். நெஸ்லேவோட சேல்ஸு இன்க்ரீஸ் ஆகலை. இதே நீங்கள் ஸ்வீடன்லேயும் இந்த சுவிட்சர்லாண்ட்லேயும் அமெரிக்காலேயும் இந்த ஸ்டாக்கை வாங்கியிருந்தீங்கன்னா இந்த போனஸ் உங்களுக்கும் உண்டு, இந்த டிவிடெண்ட் உங்களுக்கும் உண்டு. என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு மெயின் ஹைலைட்னா நீங்கள் பார்த்தது நெஸ்லே வந்து எட்டரை பர்சன்ட் சேல்ஸ் வந்து இதிலேருந்து வருது, இ காமர்ஸ்லேருந்து வருது, டைரக்ட் பிஸ்னஸ்லேருந்து வருது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா ப்ரீமியம் லெவல் கஸ்டமர்ஸ் தான் இதை வாங்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதாவது இந்த ஸ்டாக்கை இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து வெரி காஸ்ட்லி, கேஷேப் ரிக்கவரியை கரெக்டாக காட்டுது. இந்த கேஷேப் ரிக்கவரியில் யாரால் வாங்க முடியுதோ அவங்க தான் வாங்குறாங்கன்னு தெரியுது. ஏன்னா சேல்ஸ் நம்பர் ஏறலை, ப்ராஃபிட்ஸ் பெருசாக ஏறலை. இது நெஸ்லே பற்றி. இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஹெச்டிபி ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் நேற்று திறந்தது. நேற்று வந்து தேர்ட்டி செவன் பர்சன்ட் தான் சப்ஸ்கிரைப் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நாளைக்கு அது ஃபுல்லாக ஆகிடும். எவ்வளோ டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். லிஸ்டிங் பாப் கிடைக்கும். அதுக்கு லிஸ்டிங் பாப் வடைய விளையாடுறவங்க ஒரு லாட்ரி சீட்டை உருட்டி பார்க்குறதுல தப்பே கிடையாது. ஏன்னா substantial discount to grey market premium இந்த ஸ்டாக்கை கொடுக்குறாங்க. இதில் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸ் வாங்குறது எவ்வளோ ரிஸ்கி அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு வாங்கின ஸ்டாக்கை இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுவா ஆயிடுச்சு. லிஸ்டிங் ஆயிரரூவானா கூட உங்களுக்கு நானூறுரூவா நஷ்டம். அதனால் பிளைண்டாக டேட்டா பார்க்காம அன்லிஸ்டட் ஷேர்ஸை வாங்காதீங்கிறதுக்கு எஸ்டிபிங்கிறது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அடுத்தது ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னா, காம்பன்சேஷன் செஸ் அப்படின்னு ஒன்று போட்டாங்க. ஸ்டேட்ஸுக்கு ரெவென்யூ ஷார்ட்டேஜ் வரும் இந்த ஜிஎஸ்டிக்கு வந்ததுனால, அந்த ரெவென்யூ காம்பன்சேட் பண்ணுறதுக்காக போட்டது இந்த காம்பன்சேஷன் செஸ்.
அந்த காம்பன்சேஷன் செஸ் பீரியட் முடிஞ்ச அப்புறம் அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, கோவிடுக்காக நாங்கள் நிறைய கடன் வாங்கிட்டோம், அதனால் அந்த கோவிட் கடன் அடைக்கிறதுக்காக அந்த செஸ்ஸை கண்டினியூ பண்ணுறோம். இப்போ லீட்டு லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் சுமையை தாங்கிட்டாங்க, இந்த காம்பன்சேஷன் செஸ் வந்து ஹை எண்ட் ப்ராடக்டில் தான் விற்குது, இது மாதிரி எஸ்யூவி அது மாதிரி ஹை எண்டு ப்ராடக்ட்ஸும் சின் குட்ஸில் தான், அதனால் நாங்கள் அதை பர்மனெண்ட்டாக மர்ஜ் பண்ணி ஒரு தனி பேண்டாக போட்டுடலாம், இந்த டுவெல் பர்சன்ட் பேண்டே வேண்டாம், ஹையர் பேண்டாக போட்டுடலாம் அப்படின்னு. இதுதான் நான் சொன்னேன். இது கே ஷேப் ரிகவரியை இன்னும் ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த எஸ்யூவி வாங்குறது பணக்காரன்னு தப்பாக கணக்கு போடாதீங்க. நிறைய டூரிஸ்ட் டாக்ஸி ஆப்ரேட்டர்ஸு இந்த எஸ்யூவியை வாங்குறாங்க. நீங்கள் போடுறது அவன் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் போடுறீங்க. எப்போதுமே இந்த டூரிஸ்ட் டாக்ஸி ஓட்டுறவன், ஏஸ் வண்டி ஓட்டுறவன், கார் ஓட்டுறவன், இந்த பால் கவர் கலெக்ட் பண்ணுறவன், இவன்லாம் தான் எக்ஸாம்பிள். உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் அவன் சம்பாதிக்காத இன்கம்க்கு அப் ஃப்ரண்ட் அவன் டேக்ஸ் கட்டுறான். கேட்டால் இது வந்து பணக்காரன் வண்டி அப்படின்னு சொல்லி அமுச்சிடுவாங்க. ஆனால் பணக்காரர்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு நீங்கள் சாம்சங் வர்சஸ் ரிலையன்ஸுக்கு கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது என்னென்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியை பர்மனெண்ட்டாக ஏற்ற போகிறாங்க அப்படின்னு அம்மையார் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து விலைவாசியில் இம்பேக்ட் இருக்கும். ஆல்ரெடி ரூபா ப்ரெஷரில் இருக்குது. ரூபா ப்ரெஷரில் இருக்கிறதுனால இன்கம் இதையும் சேர்த்து ஏற்றினீங்கன்னா பணம் ஏறும். இது விலைவாசி டெஃபினட்டாக ஏறும். ஆல்ரெடி ஜெரோம் பவுல் ரேட்டு குறைக்க போகிறதில்ல. ரூபாவோட விலை ஸ்டெடியாக இறங்கும். எவ்வளோ நாளைக்கு வேணால் நீங்கள் டாலர் விற்றுக்கங்க, குறையும். இன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நானூறு பாயிண்ட் ஓப்பன் ஆச்சு, நைன்ட்டி பாயிண்ட்ஸ் கீழே விழுந்தது. நான் பேசுகிறச்ச இரநூறு பாயிண்ட் அப்பில் இருக்குது. எங்கே போய் முடியும்னு எனக்கு தெரியாது. ஸோ இது கிளியராக இந்த ரெண்டு நியூஸை உங்களுக்கு கிளியராக நான் சொல்லணும்னு நினச்சேன். சன்ஃபார்மா வந்து யூரோப்பியன் யூனியனில் ஸ்கின் கேன்சருக்கு ஒரு ட்ரக்கை லான்ச் பண்ணுறதா இருந்தாங்க. அதுக்கு ஒரு கம்பெனியோட பார்ட்னர்ஷிப்பில் இருந்தாங்க. அந்த கம்பெனி என்ன பண்ணிடுச்சுன்னா அந்த அப்ளிகேஷனை வாபஸ் வாங்கிடுச்சு. அப்ளை பண்ணி ரெகுலேட் டெஸ்ட் பண்ணி ரெகுலேட் பண்ணி தான் அந்த ப்ராடக்ட் லான்ச் ஆகணும். சன்ஃபார்மா வந்து அந்த ஸ்கின் கேன்சருக்கு ஸ்பெசிஃபிக்காக பண்ணியிருந்த அந்த ப்ராடக்டை வந்து யூரோப்பியன் யூனியன் லான்ச் பண்ணாமல் திரும்பி வாபஸ் வாங்கிட்டாங்க. இது சன்ஃபார்மாவுக்கு நெகட்டிவ். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஃப்ரென்சியில் அது எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. இன்ஃபோசிஸ் சேர்மன் என்ன சொல்கிறாருன்னா, நந்தன் நிலக்கனி, குரோத் இருக்கும், சில மார்க்கெட்ஸில் மேக்ரோ டென்ஷன் இருந்தாலும் குரோத்துங்கிறது எங்களுக்கு இருக்கும் அப்படின்னா one to three percent grow பண்ணுவார், நெகட்டிவ் குரோத் எங்களுக்கு இருக்காது அப்படின்னு நந்தன் நிலக்கனி சொல்கிறார்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, டிசிஎஸ், விப்ரோ எல்லா கம்பெனிலையும் நடக்கிறது, யாருமே விதிவிலக்கு கிடையாது. பேசிக்லி சேலரிஸை குறைச்சிக்கிட்டே போகிறாங்க. மார்ஜின்ஸை ஏற்றுறதுக்கு சேலரிஸை கட் பண்ணுறாங்க. சேலரிஸ் எப்படி கட் பண்ணுறாங்கன்னா, இந்த மிடில் லேயரில் இருக்கிறவங்கள தள்ளிடுவாங்க. லோவர் லெவல்லேருந்து இப்போதைக்கு ஆள் எடுக்கிறதே இல்லை, தேவையில்லைன்னு. ஸோ யாராவது வேலையை விட்டு போகிறாங்கன்னா அவங்கள அனுப்பிச்சிடுவாங்க. சேலரி ஹைக் வந்து மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் கொடுக்குறது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னா டிலே பண்ண வேண்டியது. ஏப்ரலில் கொடுக்க வேண்டியதை ஆகஸ்ட் செப்டம்பர் ஆக்குறது. அப்போ ஆறு மாதத்துக்கு அந்த பணம் கொடுத்தா போதும். அடுத்த வருஷம் ஆகஸ்ட்டில் கொடுக்காம திரும்பி அதை இன்னொரு தள்ளி போடுறது. பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்காம பதினெட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்குறது. இந்த டெக்னிக் தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் தப்பு ரைட்டுன்னு சொல்ல, ஒரு அந்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு நல்ல காலம் வந்தது. அந்த இண்டஸ்ட்ரிக்கு இப்போ காலம் சரியில்லை. பட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ப்ராப்ளம் இல்லை, ப்ராஃபிட்ஸ் ஏறும், ப்ராஃபிட்ஸ் ஏறும், க்ரோத்து இருக்கும், மேக்ரோ மார்க்கெட்டில் டென்ஷன் இருந்தால் பரவாயில்லன்னு. இதே நீங்கள் மைசூர் கேம்பஸில் ஒரு அறநூறு பேரை வேலையை விட்டு தூக்கினதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு கிளியராக இந்த இண்டிகேஷனை கொடுத்துருக்கும். ஜேஎஸ்டபிள்யூ என்ன பண்ணுறாங்கன்னா, ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி இந்த விலையில் இனிமேல் கார் விற்றா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுங்க, நாங்கள் மார்க்கெட்டை பிடிச்சாச்சு, அதனால ஜூலை மாதத்துலேருந்து எங்கள் எல்லா வண்டி விலையும் நாங்கள் ஏற்ற போகிறோம்னு. ஆல்ரெடி வின்சர்னு ஒரு கார் தான் விற்றுட்ருக்கு, மற்ற கார் ஒன்றும் விற்கலை. வின்சர் டாப் செல்லிங் பிராண்டு, அதே எங்களுக்கு நஷ்டத்தில் இருக்குது, நாங்கள் விலையை ஏற்ற போகிறோம்னு அவன் சொல்லிட்டான். இது ஃபஸ்ட்டு செய்தி. ஸோ ஆல்ரெடி இது வந்து பயங்கரமாக டெட் ரிடன் கம்பெனி. நீ எந்த சைடு திரும்பி பார்த்தாலும் ஜேஎஸ்டபிள்யூ டெட்டில் இருக்கும். இப்போ டியூலெக்ஸை வாங்கிறதுக்கும் ப்ரமோட்டர் ஸ்டேக்கை ப்ளெஜ் பண்ணி ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலை ப்ளெஜ் பண்ணி கடன் வாங்கி தான் டியூலெக்ஸை வாங்கியிருக்காங்க. ஸோ இது மாதிரி டெட்டுனா எனக்கு பயம். இது ஒரு ஃபஸ்ட்டு வார்னிங்கு. அதனால தான் ஜேஎஸ்டபிள்யூ பற்றி உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேனே தவிர பற்றி அதை ப்ரைஸே நான் டிஸ்கஸ் பண்ணதில்லை. ஏன்னா கடனுங்கிறது அது பெரிய ப்ராப்ளம். உங்கள் ப்ராப்ளம் இல்லை, என் ப்ராப்ளம் இல்லை, அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரி ப்ராப்ளம் ஜேஎஸ்டபிள்யூவில். அதனால் ஜேஎஸ்டபிள்யூ வந்து நான் ஜேஎஸ்டபிள்யூ வச்சுருந்தா ஜேஎஸ்டபிள்யூ வின்சர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. பண்ணிங்கன்னா பெருசாக அடிபடும். எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது almost fifty two week high touch பண்ணிடுச்சு. இந்த fifty two high week high வந்து கிட்ட வந்து ஸ்டால் ஆகின்னு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஃபிஃப்டி டூ ஹைக்கு தொடர ஸ்டேஜில் திரும்பி இறங்குது, திரும்பி ஏறுது. That means enough liquidities loss ஆகிட்டுருக்கு. ஸோ ரேட் கட்டோட அமெரிக்கா வந்து ரேட் கட்டுங்கிறத இப்போதைக்கு பண்ணாதுங்கிறது நினைக்கிறேன். ஆனால் இவர் என்ன சொல்கிறார், ட்ரம்ப் ஆகுவதார், நான் ஜெரோம் பவுலை அடுத்த மே ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இப்போவே கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. This will lead to more confusion.
இது வந்து நான் பார்த்தது. கடைசியாக வோடஃபோனை பற்றி ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் வோடஃபோன் ஸ்டாக் வச்சுருக்கீங்க. பெயிண்ட்டு கம்பெனி ஆரம்பிக்க காசு இருக்குது, நகை கம்பெனி ஆரம்பிக்க காசு இருக்குது, என்னெல்லாமோ பண்ணுறதுக்கு காசு இருக்குது இப்போ அந்த ப்ரமோட்டர்கிட்ட. ஆனால் இந்த கம்பெனியில் காசு போடுறதுக்கு பணம் இல்லை. அதனால இந்த கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த க கவர்மெண்ட்டும் ஈக்விட்டி எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேங்க்கெல்லாம் தானே ஆல்ரெடி கடன் வாங்கி எங்கள்கிட்ட மாட்டியிருக்காங்க, இன்னொரு மூணு பில்லியன் டாலர் கடன் கொடுத்தாங்கன்னா நாங்கள் கம்பெனியை நடத்தி வட்டியை முடிஞ்சால் கட்டுறோங்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, துணிவு படம் ஞாபகம் வருது. ஆயிரரூவா நீங்கள் பேங்க்கில் வாங்கி கட்டலைன்னா உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடிப்பான். அதே நீங்கள் ஆயிரம் கோடிக்கு மேலே வாங்கிட்டீங்கன்னா என்ன சொல்கிறீங்க? சாவியை கையில் கொடுத்துட்டு நீங்களே கம்பெனி நடத்துங்க. கம்பெனியை நடத்தணும்னா இன்னும் எனக்கு கடன் வேணுங்கிறீங்க. அவர் கேட்குறது இருபத்தி நாலாயிரம் கோடி கடன். இந்த பேங்க்கெலாம் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறது இன்னொரு கேள்வி. இதுக்கு ஈக்விட்டி இன்ஃப்யூஷன் வேணும். ஈக்விட்டி இன்ஃப்யூஷன் இல்லைன்னா இந்த கம்பெனியில் ஹோப்பே கிடையாது. அதனால் பேசாமல் ஏதாவது விலை ஏறுறச்ச இந்த ஸ்டாக்கை வந்து எக்ஸிட் கன்சிடர் பண்ணுறது பெட்டர். மேக்னம் அப்படிங்கிற ஒரு புது கம்பெனியை க்ரியேட் பண்ணி யூனிலீவரை அவங்க ஐஸ்கிரீம் கம்பெனியை விற்றுட்டாங்க. மேக்னம் வந்து sixty one point nine percent of யூனிலீவரோட ice cream company இருக்கும். எப்படி ஸ்கீம் பிரிக்க போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஹிந்துஸ்தான் யூனிலீவர் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு எய்தர் கேஷாக கம்பெனி கொடுப்பாங்க, இல்லாட்டா ஷேர்ஸாக கொடுப்பாங்க. எனக்கு நான் வெளியூரில் இருக்கிறதுனால இந்த ஸ்கீம் சரியாக படிக்கலைன்னு நினைக்கிறேன், இல்லை அனௌன்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸ்கீமு ரெக்கார்ட் டேட் எல்லாமே வரும். பேசிக்லி ஐஸ்கிரீம் கம்பெனி பேர் மேக்னம்மு. அதில் சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் அந்த கம்பெனிக்கு இருக்கும். ஓப்பன் ஆஃபரும் நாங்கள் போடுவோம்னு சொல்கிறாங்க. அதனால் அப்போ பப்ளிக் டீம் காசு வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஓப்பன் ஆஃபரில் எவ்வளோ பேர் வாங்குவாங்கன்னு தெரியாது. பட் இந்த ஐஸ்கிரீம் கம்பெனியை உடனே வாங்கலாமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பொறுமையாக இருங்க, என்ன ப்ரைஸில் லிஸ்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸை இந்தியாவுக்கு கொடுக்க மாட்டேன்னு பூட்டு போட்டு தூக்கி போட்டாங்க. நம்ம ஆளுங்க போய் அங்கே எத்கின் செத்துன்னு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பாம்பு போட்டிருக்காங்க. அக்ரிகல்ச்சரில் வந்து நம்ம ஸ்பெஷாலிட்டி ஃபர்டிலைசர்ஸ் ஃபுல்லாக வந்து இவங்கள்ட்ட என்ன வாங்குகிறோம் சைனாட்டேருந்து. இந்த பத்து பதினஞ்சு வருஷமாக நம்ம வந்து கெப்பாசிட்டி பில்டப் பண்ணலை, கெப்பாசிட்டியே கிடையாது நம்மகிட்ட. ஏன்னா நம்ம வந்து வெறும் என்பிகே யூரியா இதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பெஷாலிட்டி ஃபர்டிலைசர்ஸை நம்ம சைனா டிபெண்ட்டாக இருக்கோம். சைனா நம்மளை என்ன வேணால் எப்போ வேணால் ஆட்டலாம் அப்படின்னு நான் பல தடவை உங்களுக்கு வார்னிங் கொடுத்த மாதிரி இப்போ வந்து நீங்கள் கிராப் லைஃப் சயின்சஸ் இருக்கிற கெமிக்கல்ஸ் ஃபர்டிலைசர்ஸையும் இனிமேல் நாங்கள் இந்தியாவுக்கு சப்ளை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸை குயிக்காக சப்ளை பண்ணலைன்னா டாட்டா வந்து சொல்கிறாங்க எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குன்னு. எம்ஜி என்ன சொல்கிறான்னா எங்களுக்கு எம்ஜி இருக்கான், எங்களுக்கு கவலை கிடையாதுன்னு. மற்றவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகும். அதே மாதிரி விவசாயிக்கு எஸ்பெஷலி டார்கெட்டட் ஃபார்மிங் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஃபர்டிலைசரை இம்போர்ட் பண்ணி கொடுக்கலன்னா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். டிவியை வந்து அஞ்சாவது மாடியிலேருந்து தூக்கி போடுறது, சைனாவை பாய்காட் பண்ணுறேன்னு சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெத்து வேட்டு, ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு நீங்கள் டீப்பாக பிளான் பண்ணி ப்ரைவேட் செக்டரை இன்வால்வ் பண்ணி ப்ராடக்டை ஒன் பை ஒன் சப்ஸ்டியூட் பண்ணணும். அதை பண்ணாமல் ஏ ஒன் ஏ டூ ஏ த்ரீன்னு ஒரு நாலஞ்சு பேருக்கு நீங்கள் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கண்ட்ரோலுங்கிற பேரில் ஃபேவர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சைனா இன்றைக்கி வேணால் நம்மளை ஆட்டுவான் குடுமியை. இன்றைக்கி குடுமியை ஆட்டியிருக்கிறது ரேர் எர்த்தும் கிராப் லைசன்ஸ் ப்ராடக்ட்ஸ்லேயும். அடுத்ததில் என்ன பண்ண போகிறான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இன்றைக்கி இவ்வளோ தான் செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.